ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல குழந்தையே, வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் நீ எதிர்நோக்கி காத்திருக்கும் நல்ல செய்தி இதோ உன்னை நிச்சயமாக தேடி வரும். இது திருத்தணி முருகனின் அருள்வாக்கு. இனி வரும் காலம் எல்லாமே உனக்கு பொன்னான காலம்தான். இதோ உன்னை மகிழ்ச்சி பாதையை உனக்காக அமைத்து கொடுத்து விட்டேன் உன் முருகப்பெருமான். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து நினைத்து வருத்தப்படப் போகிறாய்? ஏன் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று அறிவாய்தானே? அதை உணர்ந்து தெரிந்த போதும் அவர்களுக்காக இன்னும் உன் நொடிகளும் உன் நிமிடங்களையும் அனைத்தையும் செலவழித்து உன் சந்தோஷத்தையும் நிம்மதியும் நீ ஏன் இழந்து கொண்டிருக்கிறாய்? உன் மனம் ரணத்தால் கொதித்து போய் உள்ளது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் உன்னுடைய நிம்மதியை இழப்பாய். அதை முதலில் ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இந்த உன் அருகில்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அவர்களுக்காக நீ அழு, அவர்களுக்காக நீ வருத்தப்படு, அவர்களுக்காக உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்க வேண்டாம். அமைதியாக அவர்களை விட்டு நகர்ந்து சென்றுவிடு. அவர்களை பற்றி துளியும் யோசிக்காதே. மேலும் உன்னுடைய கோபம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாமே. உனக்கு நல்லதுக்குத்தான் நான் சொல்கிறேன். அது உன் அன்பையும் உன்னுடைய சந்தோஷத்தையும் உன்னுடைய நிம்மதியையும் உன்னுடைய சிரிப்பையும் தொலைத்துவிடும். உனக்கு எந்த விதமான குழப்பம் நிலை வேண்டவே வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டுவிட்டாய் அல்லவா? இனி வரும் காலம், ஆம், இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு நல்ல காலம்தான். நிச்சயம் உன்னை உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் வெற்றியில் உன்னை வாழ வைப்பேன். இன்று முதல் உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கிவிட்டது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்த சுவடு தெரியாமல் மறைந்து போகப் போகிறது. நீ அதிகம் பேச வேண்டாம். பேசினால் அமைதியை இழந்து விடுவாய். நிச்சயம் உன்னை உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் வெற்றியில் வாழ வைப்பேன். இன்று முதல் உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கிவிட்டது. உன்னுடைய கஷ்டமான காலங்கள் வந்த சுவடு தெரியாமல் மறைந்து போய்விடப் போகிறது. ஆம் செல்லமே, நீ அதிகம் பேச வேண்டாம். பேசினால் உன்னுடைய அமைதியை இழந்து விடுவாய். நிர்கதியாக நிற்கிறேன் என்று மட்டும் கவலைப்படாதே. எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும், சோதனைகளாக இருந்தாலும் உன் முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். ஆம், என்னுடைய வேலை தொட்டுவிட்ட நேரத்தில் என்னுடன் நிச்சயமாக என்னிடம் ஓடோடி வா. மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நீ பேசுவது யாருக்கும் கேட்கவில்லை என்று மட்டும் நினைக்காதே. நான் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறேன் என்பதை மட்டும் முதலில் புரிந்து கொள். நீ பிறரை பற்றி ஆராய வேண்டாம். பள்ளத்தில் விழுந்தால் உன்னை உயர்த்தி காட்டி தூக்கி விடுவேன். உன்னுள் இனி புலம்பியது போதும். இனி வரும் காலம் உனக்கு எல்லாமே பொன்னான காலம்தான். ஆம், வாழ்க்கையில் நீ தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று மட்டும் கவலைப்படாதே. இந்த பிரபஞ்சத்தில் யார்தான் தோற்கவில்லை? தோற்றுக்கொண்டே இருப்பவர்கள் என்றுமே தோற்றுப்போவதில்லை. நிச்சயம் அவர்கள் அடுத்த இலக்கு என்ன தெரியுமா? வெற்றி. ஆம், அந்த வெற்றி என்னும் படியில் அவள் காலை வைத்து விட்டார் என்றுதான் அர்த்தம். நீ தோற்றுக்கொண்டே போய்கொண்டே இருப்பதால் அதில் நீ தோற்றுக்கொண்டு போவதாக அர்த்தமில்லை. நீ பல பாடங்களை அனுபவமாக கற்றுக்கொண்டுள்ளாய் என்றுதான் அர்த்தம். நீ பல பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் நீ தோற்றுக்கொண்டிருக்கும் பொழுது அதிலிருந்து நீ ஒரு பாடத்தை கற்று இனி அந்த பாடத்தை நீ அதில் உள்ள சூட்சுமத்தை அறிந்து கொண்டு தான் இருக்கிறாய். இனி அடுத்த முறை அந்த மாதிரியான உனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நிச்சயமாக அதில் இலகுவாக நீ அதிலிருந்து ஒரு முடிவெடுத்து நீ வெற்றி பெற்று விடுவாய். இதுதான் இந்த முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஆம், அந்த மாதிரியான நிகழ்வுகள் செயல்படாமல் வெற்றி பெறுவது உறுதி என்றுதான் உன்னிடம் சொல்கிறேன். நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் வராதவாறு யோசித்து செயல்படு. எந்த வகையிலும் துன்பம் வராமல் யோசனை செய்து நீ அவர்களுக்கு நல்லது செய். ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த மாதிரியான துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசனை செய். எப்போது உன் தவறை ஒப்புக்கொள்ள முன் வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். ஆகவே நீ எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நீ செய்யும் காரியத்தை, இலக்கை வெற்றி நோக்கி கொண்டே சென்று கொண்டே இரு. அதில் நீ வெற்றி கிரீடத்தில் உன்னை அலங்கரித்து வைக்கப் போகிறேன். ஆனால் அதற்கு சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். எடுத்தவுடன் உனக்கு எல்லாம் கிடைத்து விடாது.
அதேபோல் உனக்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி நிச்சயமாக தருவேன். அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துவது என்று உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகிறேன். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் நான் நிச்சயமாக அறிவேன். உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். ஆம், நான் உனக்கு பல பரீட்சை வைத்திருள்ளேன். அதில் நீ பாதி அளவு தாண்டி விட்டாய். அந்த பரீட்சையில் நீ பாதி அளவு தாண்டி விட்டாய். நம்பிக்கை, விசுவாசம், பொறுமை, பக்தி, அன்பு என எல்லாவற்றிலும் வென்ற நீ பாதி கடலின் அளவாய் இன்று இருக்கிறாய். உனக்கான உயர்வான இடத்தில் வந்தவுடன் உன் மனதில் தோன்றும் அகங்காரம் அது மிக தந்திரமான ஆயுதம். இந்த பூலோகத்தில் அதன் பிடியில் இருப்பது சுலபம், விலகுவது கடினம். ஆகவே ஏவிய அன்புக்கு குறிக்கோள் ஒரு திசைதான். ஆனால் ஏவப்படாத அம்புகளுக்கு குறிக்கோள் இல்லாத ஆசை, குறிக்கோள் இல்லாத திசை அதிகம். ஆகவே சந்தோஷத்தை நிலைக்க வைக்க கடவுளால் மட்டுமே முடியும் என்பதை உணர்ந்து கொள். தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது தூசுக்கள் தானாகவே தங்கிவிடும். அதுபோலத்தான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இரு. அவையெல்லாம் தானாகவே அவைகள் எல்லாம் அடங்கிவிடும். என் மேல் பாரத்தை போட்டு உன் காரியத்தை நடத்த ஆரம்பி. உனக்கானதில் வெற்றி நிச்சயம். நான் நினைத்தால் எப்படிப்பட்ட சூழலையும் மாற்றி விடுவேன் என நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் சங்கடங்களை போக்கவும் சந்தோஷத்தை நிலைக்க வைக்கவும் என்னால் மட்டுமே முடியும். இந்த முருகப்பெருமான் மட்டுமே தான் முடியும். ஆம், அதுபோலத்தான் இன்பமும் துன்பமும் இந்த உலகத்தில் யாருக்குத்தான் இல்லை. அதே போல் அது நிரந்தரமும் கிடையாது. இன்பமும் துன்பமும் வாழ்வில் இரண்டும் மாறி மாறி வரத்தான் செய்யும். மகிழ்ச்சியோடு இருக்க அதை வெற்றி எல்லாம் கடக்க பழகிக்கொள். எது கிடைக்கிறதோ அதை மனதோடு ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கின்றார்கள். நீ எங்கு வேண்டும்னாலும். ஆகவே உனக்கானது எல்லாம் நிச்சயமாக உன் திருத்தணி முருகன் உனக்காக செய்து கொடுக்கத்தான் காத்திருக்கிறேன். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.